நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 044 2793 5803, mobile 9962194022.
வணக்கம்ப்பா. நீங்க உங்க தாசில்தார்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்ற ஒரு டீம் இருக்குல்லம்மா, அந்த குழுவில் இதெல்லாம் கொஞ்சம் போடுங்களேன். எல்லா ஸ்கூலும் இப்படித்தான் ரொம்ப நாசமாக்கிடுறாங்க. செய்யறது உங்க டீச்சர்ஸ் தானே அப்படின்னு ஒரு டைலாக் வேற பேசுறாங்க. செய்ய வைக்கிறது யாரு? தாலுகா ஆபீஸ். இப்ப எவ்வளவோ மாடர்னா வந்தாச்சு. இதை வந்து நம்ம ஒரு ஸ்டிக்கர்ல அப்படியே ஒட்டிட்டு அப்படியே எடுக்கிற மாதிரி, இல்லைன்னா நம்மளுடைய அந்த டெம்பரவரி ஸ்டிக்கர் எல்லாம் இருக்கு பாருங்க, அதுல வச்சு மாட்டுற மாதிரி ஒரு லேசா ஒரு அட்டையில இதெல்லாம் கொடுத்துட்டு அங்கங்க இதை ஒரு ஆணில மாட்டுற மாதிரி டெம்பரவரி இது இருக்கு இல்லைங்களா, அதுல ஒட்டி பண்ணிட்டோம்னா மாட்டுற மாதிரி பண்ணி கொடுத்துட்டாக்கா எவ்வளவு நல்லா இருக்கும். அப்படியே எல்லா ஸ்கூலும் நாசமாக்கி வச்சிருக்கிறாங்க. பிளஸ் இந்த லெட்டர்ஸ் எல்லாம் வந்து நம்ம எப்படி அழிக்க முடியும்? தண்ணி ஊத்த ஊத்த இந்த லெட்டர்ஸ் ஃபுல்லா அப்படியே அழியுது. எல்லா ஸ்கூலுமே இப்படிதான். யார் ஜெயிக்கிறதுக்காக வேண்டி நாங்க பாடுபடுறோம் தெரியுங்களா? உடல் உழைப்பு, பள்ளி உழைப்பு, அப்புறமா கவர்மெண்ட் ஸ்கூல்ல பத்தி பப்ளிக்ல ரொம்ப பேட் ஒப்பீனியன். யார் வரவழைக்கிறது? இதுக்கு நாங்கெல்லாம் கிளீன் பண்றதுக்கு, அதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அந்த பெயிண்டிங் எல்லாம் சரி பண்றதுக்கு எவ்வளவு கண்டிஷன்சி கொடுத்து விட்டுறாங்க இந்த ஸ்கூலுக்காக வேண்டி மெயின்டெனன்ஸ்ல. அதெல்லாம் இதுலயே பண்ணு இதுலயே பண்ணுனா எப்படி பண்ண முடியும்? எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அவங்களே வந்து இதை கிளீன் பண்ணி கொடுக்கணும். அது பண்றதே கிடையாது. இப்போ ஒவ்வொரு முறையும் நாங்க தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி அழிக்க மொத்தமா நாசமாயிடுது. அது வரவே மாட்டேங்குது. அது எவ்வளவு நேரம் தண்ணி ஊத்தி தண்ணி ஊத்தி அழிக்கிறதுப்பா? இது உங்க குரூப்ல கொஞ்சம் போட்டு விட சொல்லுங்கம்மா. அடுத்த எலெக்ஷனுக்கு இந்த மாதிரி டெம்பரவரி ஸ்டிக்கர் வச்சு அதுல மாட்டி ஹேங் பண்ணி வைக்கிற மாதிரி கொஞ்சம் ஐடியாஸ் நீங்க கொடுத்து விடுங்கப்பா. எவ்வளவு மாடர்னான ஆயிடுச்சு இப்பெல்லாம், எவ்வளவு வந்தாச்சு. இன்னும் இந்த ஹைதராபாத் காலத்து மாதிரியே எங்களை வந்து இன்னும் அந்த கம்மு போட்டு ஒட்டி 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 நாசமாக்கின்னு இருக்கிறானுங்கப்பா ஸ்கூல்ல. எவ்வளவுதான் கிளீன் பண்றதுப்பா, அது வரவே மாட்டேங்குது. ஃபுல்லா பூசி ஃபுல்லா பூசி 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 வச்சு அசிங்கமா இருக்குதுப்பா கவர்மெண்ட் ஸ்கூலுங்கள்ல. கொஞ்சம் தயவு செய்து இது கொஞ்சம் நீங்க உங்க குரூப்ல இப்படியெல்லாம் ஸ்கூல் இருந்தா எப்படி அடுத்த வருஷத்துக்கு வந்து பிள்ளைகளை வந்து சேர்க்க முடியும்? வர்ற பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல அப்பியரன்ஸ் இருக்கக்கூடிய ஸ்கூல்ஸை தான் பாக்குறாங்க. இவ்வளோ கேவலமா எப்பவுமே இட்டு போன பில்டிங் மாதிரியே வச்சிருந்தா அது பார்க்கவே படு அசிங்கமா கேவலமா இருக்குதுப்பா. எவ்வளவு கஷ்டமா இருக்குது தெரியுமா? அடுத்த எலெக்ஷனுக்கெல்லாம் நீங்க இந்த மாதிரிலாம் கொடுக்கலன்னா ரொம்ப கஷ்டமாயிடும்ன்ற மாதிரி நீங்களாம் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்பா ஸ்கூல்ஸுங்களுக்கு. தேங்க்யூம்மா.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.